இந்த போட்டியில் வென்றது மகதத்தின் மகாராஜா தனானந்தனின் பிரதிநிதி சந்திரகுப்தன்.
சந்திரகுப்தன் மகாராஜா தனானந்தன். சந்திரகுப்தன் மகாராஜா தனானந்தன்.
இப்போது இந்த போட்டிக்கு முன்பாக நிச்சயிக்கப்பட்ட சட்டத்தின்படி ஏமன் அரசர் செல்யூகஸ் உங்கள் அனைவரின் முன்பாக ஒரு விஷயத்தை கூற இருக்கிறார். கேளுங்கள்.
நான் அரசன் செல்யூகஸ் மகதத்தின் பூமியில் மகதத்தின் சக்தி மற்றும் தனானந்தனின் சிறந்த ஆட்சி முறையையும் வெகுவாக ஒப்புக்கொள்கிறேன். பெருமை வாய்ந்த ஷெகன்ஷா தனானந்தன் ஒரு பெரிய மகான் அரசர். ஆயிரக்கணக்கான சிங்கங்களை விட சக்திசாலி, உடன் பகதூர் ஆவார். அவரது சக்தி எவரிடமும் இல்லாத ஒன்று மட்டுமல்ல, ஒரு மலையை கூட புரட்டி எடுப்பதில் அவர் வல்லவராவார். அதோடு
நீங்கள் கூறிக்கொண்டே இருங்கள் நண்பரே செல்யூகஸ், நான் காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். கூறுங்கள், கூறுங்கள்.
அத்துடன் மகதத்தின் அரசின் இந்த புகழ் உலகின் வேறு எந்த இடத்திலும் குறைவாகத்தான் இருக்கும்.
நான் ஒப்புக்கொள்கிறேன். அரசர் தனானந்தனின் ஆட்சியில் என்றும் அவருடைய ஆணை மட்டும்தான் நடக்கும். அவர் தன்னுடைய ஆட்சியை நடத்த எந்த ஒருவர் உதவியும் தேவையில்லை. அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். அரசர் தனானந்தன் ஆட்சி புரிந்து மற்ற அனைத்து இடங்களையும் கைப்பற்றட்டும். நான் செல்யூகஸ் என் தோல்வியை ஒப்புக்கொள்கிறேன். அத்துடன் மகதம் என்றும் ஜிந்தாபாத்தாக இருக்கும். ஜிந்தாபாத்தாக இருக்கிறது, ஜிந்தாபாத்தாகத்தான் இருக்கும்.
மகாராஜா தனானந்தன்
மகாராஜா தனானந்தன் மகாராஜா தனானந்தன் மகாராஜா தனானந்தன் மகாராஜா தனானந்தன்.
மகாராஜா தனானந்தன் வாழ்க!
அற்புதம்! நீங்கள் அற்புதமானவர்தான் ஆச்சாரியரே. மக்கள் உங்களை ஏன் புத்திசாலி என்று கூறுகிறார்கள் என்று புரிந்து கொண்டேன். நீங்கள் ஒரு நீதியையே உருவாக்கி உள்ளீர்கள். ஒரு வைரத்தை வைத்து 3 பேர்களையும் புரட்டி போட்டு விட்டீர்கள். தனானந்தன் மற்றும் செல்யூகஸின் நட்பை உடைத்தீர்கள். அத்துடன் மீண்டும் சந்திரகுப்தனை உங்களின் கடனாளியாக்கி விட்டீர்கள். உங்கள் புத்தியையும் நீதியையும் நாங்கள் அதிகமாக மதிக்கிறோம் ஆச்சாரியரே.
உண்மை. சந்திரன் உங்களை மதிக்கிறானோ இல்லையோ, நாங்கள் உங்களையும் உங்கள் தொலைநோக்கு எண்ணத்தையும் நம்பிக்கையோடு மதிக்கிறோம்.
ஆமாச்சாரியாரே, இனி நீங்கள் உங்கள் அகண்ட பாரதத்தின் உருவாக்கத்தின் இன்னும் அருகில் வந்துவிட்டீர்கள். அற்புதம்.
சந்திரகுப்தன் என்ன கூறினான்? தலைமுடி விரித்த பிராமணனே, என்னுடைய வழியும் உங்கள் வழியும் ஒன்றாகாது என்றான். ஆனால் இன்றைய இதிகாசம் வெற்றி அனைத்தையும் மாற்றிவிட்டது. நீங்கள் சந்திரகுப்தன் உயிரையும் காப்பாற்றி விட்டீர்கள். சரி, ஒன்று கூறுங்கள், சந்திரகுப்தனின் அடுத்த திட்டம் என்னவாக இருக்கும்? அவனுக்கு அடுத்து என்ன புது பாதையை காட்டப் போகிறீர்கள்? கூறுங்கள் ஆச்சாரியரே.
அந்த பாதைதான் அவனை அவனது அஸ்திவாரம் வரை அழைத்துச் செல்லும். ஏனென்றால் எப்போது சந்திரகுப்தனின் மனதில் அவனது தாய் மீது இருக்கும் வெறுப்பு அழிகின்றதோ அதுவரை அவனது மனதில் தாய் நாட்டின் மீது அன்பை எழுப்புவது மிகவும் கடினம். அதனால் இப்போது ஒரு புதிய பயணம் ஒன்று துவங்குகிறது. இந்த பயணம் சந்திரகுப்தனின் மனதில் அவனது தாய் மற்றும் இந்த தாய் நாட்டிற்கு அவன் செய்ய வேண்டிய கடமைகளை நினைவுபடுத்தப் போகிறது.
உத்தமம்.
பிப்ளிவான் வம்சத்து முன்னோர்களே, உங்களுடைய இந்த குல வம்சத்தை நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும்.
சந்திரகுப்தனின் வாழ்க்கை இன்றோடு முடியப் போகிறது. அதோடு நான் என்னுடைய பழியையும் தீர்த்து கொள்வேன். இதைத்தான் கூறுவார்கள், ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் என்று. பார்த்தீர்களா அரசே, என்னுடைய உலக சிறந்த வீரனை, அதோடு ஆபத்தான பயில்வான். இப்போது இந்த யுத்தம் சில தருணத்திலேயே முடிந்துவிடும்.
என்று மகத மன்னரின் கட்டளைப்படி மகதத்தின் இந்த புண்ணிய பூமியில் ஒரு போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் அரசர் செல்யூகஸின் சார்பாக தேஷ்மான், இன்னொரு பக்கம் மகதத்தின் சார்பாக சந்திரகுப்தர். இந்த போட்டியின் முடிவை முடிவு செய்ய போவது வேறு எவரும் கிடையாது, மரணம் மட்டும்தான். அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் இறுதி வரை உயிரோடு இருப்பவர்தான் போட்டியின் வெற்றியாளர். மற்றொருவர் மரணத்தை சந்திப்பார். இந்த போட்டிக்கு ஒரே ஒரு நியமம் தான், வெற்றி.
மகாராஜா, இந்த அடிமை மீது இன்னும் நம்பிக்கை உள்ளதா?
ஆம் மகாமாத்தியரே, இந்த அடிமை யுத்தத்தில் உயிருடன் வெற்றியுடன் நிச்சயம் திரும்பி வருவான்.
சந்திரகுப்தா, நான் அப்போது கூறியதை நினைவில் கொள். நாம் இருவரும் இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும்.
சந்திரா,
சந்திரகுப்தா, என்னை திரும்பி பார்.
பார்த்தாயா ஷிப்ரா, இந்த அகங்காரிக்கு செய்த செயலுக்கு பலன் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இவன் என்னுடன் விவகாரம் செய்துவிட்டான். இவன் இதற்கு மட்டும்தான் தகுதியானவன். உனக்கு இந்த அடிமையை பற்றி கவலையாக இருக்கிறதா ஷிப்ரா?
இல்லை அரசகுமாரி, நீங்கள் கூறுவதுதான் சரி. இந்த அடிமைக்கு இந்த தண்டனை வேண்டும் தான்.
சரியாக சொன்னாய்.
இப்போது நான் கூறுவதை நீ கவனமாக கேட்டுக்கொள். புத்திசாலித்தனம் எப்போதுமே உடல் வலிமையை விட மிகவும் உயர்ந்தது. யுத்த பூமியில் எப்போதும் என்னை தேடிக்கொண்டே இரு. நான் காட்டும் அடையாளங்களை நன்றாக புரிந்து கொள்ள முயற்சி செய்.
இவ்வாறு கூறினால் நீங்கள் கேட்க மாட்டீர்கள். சேனைகளே,
என்ன ஆயிற்று?
இவர் இங்கு.
யாரங்கே?
இல்லை இல்லை, ஒன்றுமில்லை. எனக்கு ஏதோ பிரம்மை. நீங்கள் செல்லுங்கள்.
மகாராஜா தனானந்தன் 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 மகாராஜா தனானந்தன்.
வாழ்க! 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 வாழ்க!
மகாமாத்திரே, எங்கே நமது விசேஷ விருந்தாளி? செல்யூக்கஸையும் காணவில்லை, அத்துடன் பிரசித்தி பெற்ற அந்த வீரனையும் காணவில்லை.
எச்சரிக்கிறோம், மகதத்தில் நடக்கும் இந்த போட்டியில் கலந்து கொள்ள இருக்கும் பிரசித்தி பெற்ற வீரர், பலசாலியான மகா வீரனான சந்திரகுப்தன் வந்து கொண்டிருக்கிறார். சந்திரகுப்தன், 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 சந்திரகுப்தன்.
மகாராஜா தனானந்தன் வாழ்க!
வாழ்க! மகாராஜா தனானந்தன், மகாராஜா தனானந்தன்,
மகாராஜா தனானந்தன் வாழ்க!
மகாராஜா தனானந்தன், மகாராஜா தனானந்தன்,
போட்டியில் கலந்து கொள்வதற்கு நீ முடிவெடுத்து விட்டாய். குறைந்தபட்சம் உனக்கு ஆசியாவது நான் வழங்கிவிட்டு போகிறேன்.
மன்னித்து விடுங்கள் வீரபத்ரனின் தாயே. நீங்கள் எனக்கு ஆசிர்வாதம் அளித்தும் நான் தான் அதை கோபத்தில் பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போது உங்களுடைய ஆசிர்வாதம் எனக்கு தேவை.
மன்னரின் சார்பாக செல்யூகஸை வரவேற்கிறேன்.
நீங்களும் உங்களுடைய அந்த மகா வீரனும் இங்கு வரவே மாட்டீர்கள் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அந்த உலக பிரசித்தி பெற்ற வீரன் எங்கே? டேஸ்மாண்ட். மீண்டும் ஒருமுறை யோசித்துக் கொள்ளுங்கள். ஆவேசத்தில் நீங்கள் எந்த ஒரு தவறான முடிவும் எடுத்துவிடக்கூடாது.
இல்லை அரசே, நான் எங்கள் மைதான தெய்வத்தை தான் அழைத்து வந்திருக்கிறேன். தயாராக வந்திருக்கிறேன். இன்று இந்த சண்டை ஒரு பக்கம்தான் இருக்கும். வெற்றி எங்களுடையதாக இருக்கும்.
உங்களுடைய எண்ணத்தை இறைவன் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது. அதனால்தான் உங்களுடைய வீரரை இதுவரை எங்கும் காணவில்லை.
அவர் வருவது உங்களுக்கு தானாக தெரியும் அரசே.
மன்னிக்க வேண்டும் மகாராஜா, இந்த போட்டிக்காக நீங்கள் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்களோ அது எனக்கு வேதனை அளிக்கிறது. ஒருவேளை போட்டி நடந்தால் அந்த போட்டிக்கு பிறகு வருடக்கணக்கில் நீங்கள் கேலிக்குரியவராகி விடுவீர்கள்.
பாருங்கள் மகாமாத்தியரே, இப்போது நான் இதை எடுத்து அந்த ஜலம் நிறைந்த பாத்திரத்தில் போடப் போகிறேன்.
அவனுக்கு பயிற்சியே இல்லை மகாராஜா. சந்திரகுப்தன் உண்மையில் ஒரு வீரனே கிடையாது. நான் நம்பிக்கையோடு சொல்கிறேன், அவனுக்கு வாளை கூட சரியாக பிடிக்கத் தெரியாது. அது மட்டுமல்ல, மக்களின் பார்வை நம் மீதும் பாடலிபுத்திரத்தின் மீதும் தான் இருக்கும். நான் கூறியது போல சந்திரகுப்தன் தோற்றுவிட்டால் செல்யூக்கஸின் எண்ணம் எளிதில் நிறைவேறிவிடும் அல்லவா? அது நடந்துவிட்ட பிறகு மகதத்தின் மண்ணிற்கு தோல்வி என்ற களங்கம் தான் ஏற்பட போகிறது.
மகாமாத்தியரே, இது இன்னும் அசைந்து கொண்டிருக்கிறது. அப்படியென்றால் இது இன்னும் உயிருடன் தான் இருக்கிறது. நான் இதை ஜலம் நிறைந்த பாத்திரத்தில் போட்டுவிட்டேன்.
தயவு செய்து நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். இது விளையாடுவதற்கான நேரம் அல்ல.
இல்லை, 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 இல்லை. இதுதான் விளையாடுவதற்கான நேரம் மகாமாத்தியரே. வாழ்வா சாவா என்ற விளையாட்டு, மிகப்பெரிய பலசாலியின் வெற்றி விளையாட்டு. பாருங்கள் மகாமாத்தியரே, இந்த சிறு பூச்சிதான் சந்திரகுப்தன். அதனால்தான் நான் அவனை தேர்ந்தெடுத்தேன். வெறும் சில நிமிடத்திலேயே இது மிகவும் கடினமான நிலைமையிலிருந்து வெளியில் வந்துவிட்டது. நன்றாக இருக்கிறது, வெற்றி அடைந்து விட்டது. அவனுள் ஒரு விசித்திர குணத்தை நான் கண்டேன். அவன் எந்த ஒரு கடுமையான நிலைமையிலும் அக்னியைப் போல் வேலை செய்து அதில் எரிந்து விளையாடி வெற்றி பெற்றுதான் வெளியில் வருகிறான். ஏனென்று தெரியவில்லை மகாமாத்தியரே, நிச்சயமாக அவன் இந்த தடையையும் கடந்து விடுவான் என்று தோன்றுகிறது. இந்த பூச்சியைப் போல் விளையாட்டில் அவன் வென்று விடுவான்.
ஒருவேளை அவனால் அவ்வாறு செய்ய முடியாவிட்டால்?
அப்போது இறந்து போகட்டும். தோல்வியற்றவன் என்ற ஒரு எண்ணத்தோடு இறக்கட்டும்.
இல்லை மகாராஜா, அந்த அடிமை இப்போது போட்டியிடுவதே செல்யூக்கஸுக்கு வெற்றிதான்.
வெற்றி என்றுமே மகத அரசன் தனானந்தனுக்குத்தான் மகாமாத்தியரே. நிலைமையும் சரி, விளைவும் சரி, நம் பக்கம் இருக்கிறதோ நமக்கு எதிராக இருக்கிறதோ அதில் எந்த வித்தியாசமும் இருக்காது. நாளை போட்டியின் முடிவு எப்படி இருந்தாலும் சரி, அந்த செல்யூக்கஸால் என்றுமே மகதத்தில் தன்னுடைய கால்களை பதிக்க முடியாது.
பார்ப்போம்.
யாராவது இருக்கிறீர்களா?
உனக்கு என்ன வேண்டும்?
இந்த கவசத்தை பாருங்கள், இது கிழிந்திருக்கிறது. இதை போட்டுக்கொண்டு எப்படி போட்டியில் கலந்து கொள்வது? எனக்கு ஒரு நல்ல கவசத்தை கொடுங்கள்.
இதன் தலைவர் பாண்டு அவர்கள். இப்போதைக்கு உன் அளவில் இருக்கும் கவசம் இது ஒன்றுதான் என்று அவர் கூறிவிட்டார். வேறு கவசம் இல்லை.
நீ சற்று இதை அணிந்து பார். இது வெளியில் யாருக்கும் உதவாமல் வீணாக விழுந்து கிடந்தது. ஒருவேளை உனக்கு உதவலாம் என்று எண்ணுகிறேன்.
அடடே, உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. உங்களை பார்க்கும் பொழுது இதற்கு முன்பு உங்களை எங்கோ பார்த்தது போல் இருக்கிறது.
நீ கூறுவது மிகவும் சரிதான்.
நீ இதற்கு மேல் என்னை யுத்த பூமியிலும் பார்ப்பாய். உன் கவனத்தை என் மீது செலுத்து.
என்னை ஏமாற்றிய பிராமணரே, இங்கும் வந்துவிட்டீர்களா?
வீணாக கோபம் கொண்டு உன் நேரத்தை வீணாக்காதே சந்திரகுப்தா. என் உதவியில்லாமல் உன்னால் அங்கு அதிக நேரம் நீடிக்க இயலாது.
உங்களுடைய உதவியை விட நான் மரணமடைவதையே பெரிதாக நினைக்கிறேன்.
ஒருவேளை நீ மரணத்தை அடைய தயாராகிவிட்டாய் என்றால் இப்போது நான் கூறுவதை என்றும் மறவாமல் நினைவில் வைத்துக்கொள். புத்திசாலித்தனம் எப்போதும் உடல் பலத்தை விட அதிக பயனுள்ளது. யுத்த பூமியில் எப்போதும் என்னை தேடிக்கொண்டே இரு. அதேபோல் நான் காட்டும் அடையாளங்களை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சி செய்.
இந்த சிறுவன் சிறு பாலகன் வெகுளி, இவன் டெஸ்மண்டுடன் சண்டையிடுவானா?
புத்தி இருக்கிறதா?
தாயே,
நீ எதற்காக இப்படி செய்தாய்? என்னை காப்பாற்றுவதற்காக உன் உயிரை பணயம் வைத்து விட்டாயே, ஏன் இப்படி செய்தாய்?
உங்களை காப்பாற்றுவதற்கு என்னிடம் அந்த வழிதான் இருந்தது. நான் தான் அந்த வைரத்தை திருடினேன் என்று ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு தெரியும் அல்லவா? அப்படியிருந்தும் நீங்கள் ஏன் உங்கள் மீது பழியை தூக்கி போட்டுக் கொண்டீர்கள்? நீங்கள் ஏன் அவ்வாறு செய்தீர்கள்? என்னை பேச விடாமல் தடுத்தீர்கள் ஏன்? ஒருவேளை என்னை பற்றி தங்களுக்கு தெரிந்ததாலா? நாம் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் எதற்காக இவ்வாறு விட்டுக் கொடுக்கிறோம் தாயே? தெரியுமா தாயே, என்னை பொறுத்தவரை இந்த சம்பந்தம் இரு அடிமைகளுக்கானதே கிடையாது. அதையும் தாண்டி மிகவும் புனிதமானது. நான் நன்றாக அறிவேன், உங்களால் தான் என் மனதிற்கு அமைதி அளிக்க முடியும். உங்களால் தான் என் பல வருட தேடலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். உங்களால் மட்டும்தான் என் தாய் யார் என்பது பற்றி என்னிடம் கூற முடியும். உங்களுக்கு தெரியும் அல்லவா, அது பெப்ளிவானுடையதுதானே? சொல்லுங்கள் தாயே.
எனக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்று மட்டும்தான். நாளை நீ எந்த போட்டியில் பங்கு கொள்கிறாயோ அது மிகவும் ஆபத்தான சண்டை. அது வெறும் போட்டி மட்டும் கிடையாது, வைரத்தை திருடியதற்கான தண்டனை. அதை உனக்கு அளிக்க விரும்புகிறான் தனானந்தன். சந்திரா, நான் கூறுவதை கேள். நீ சென்று மன்னரிடம் மன்னிப்பு கேட்டு இந்த போட்டியை நடக்காமல் செய்துவிடு சந்திரகுப்தா. ஆ?
எனக்கு தேவை உங்கள் அறிவுரை அல்ல, உங்கள் பதில்தான் வேண்டும். என் தாயை பற்றிய கேள்விக்கான பதில். உங்களால் அதற்கு பதிலளிக்க முடியுமா? ஆகட்டும். இதற்கு பிறகு நான் உங்களிடம் இதை பற்றி எதுவுமே கேட்கப் போவதில்லை.
சந்திரா, என் பேச்சை மீறி போட்டியிட முடிவு செய்து விட்டாய் அல்லவா? குறைந்த பட்சம் உன்னை ஆசிர்வதிக்கவாவது எனக்கு அனுமதி கொடு.
நான் விரும்பியதை நீங்கள் எனக்கு அளிக்கவில்லை. அதனால் நீங்கள் தருவதை பெற்றுக்கொள்ள விருப்பமில்லை. நீங்கள் சென்று விடுங்கள். யாராவது பார்ப்பதற்கு முன்னர் நீங்கள் சென்று விடுங்கள்.